வலயக்கல்வி பணிப்பாளரை இடமாற்றம் செய்யக்கோரி மூதூர் கல்வி வலயத்தைச் சேர்ந்த அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூதூர் நகரத்திலிருந்து வலயக்கல்வி பணிமனை நோக்கி பேரணியாக சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். வலயக்கல்வி பணிப்பாளருக்கு எதிரான உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். வலயக்கல்வி பணிமனைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேளையில் அதிகாரிகள் எவரும் முன்வராமையினால் கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மூதூர் வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள் கடந்த காலங்களாக மூதூர் வலயத்தில் ஆசிரியர்களை அவமதித்து பேசுவதோடு எமது மூதூர் வலயத்தில் உள்ள சகல பாடசாலைகளிலும் அவரது கடும்போக்கை கடைபிடிப்பதனூடாக எங்கள் ஆசிரியர்கள் அனைவரையும் கற்பித்தலில் ஒரு சுமூகமான முறையில் ஈடுபட முடியாத அளவுக்கு எங்களை நெருக்கடிக்கும் மன உளைச்சலுக்கும் உட்படுத்தி இருக்கின்றார்.
எவ்வாறாயினும் கல்வி திணைக்களத்திலிருந்தும் அதிகாரிகள் எவரும் முன்வராமையினால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கிழக்கு மாகாண சபை நோக்கி சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது மாகாண சபை அமர்வில் கலந்து கொண்டிருந்த கிழக்கு மாகாண முதலமைச்சர் மற்றும் மாகாண கல்வி அமைச்சர் ஆகியோர் ஆர்ப்பாட்டக்காரர்களில் சிலரை அழைத்து கலந்துரையாடினர்.
யாருக்கும் சார்பாக சொல்ல இல்லை, விசாரணையுடைய முடிவுகளை நாங்கள் செயற்படுத்துவோம். அப்ப நீங்கள் கொஞ்சம் நீங்களும் அந்த அவரை நாங்கள் வழிப்படுத்த முடியும் என்றால் கொஞ்சம் கடுமையான சில சில விஷயங்கள் ஊடாக அதனை நான் முன்னெடுத்து செய்வேன். தனியா ஒருவர் கடுபடியாக கதைக்கிறார், சில நீங்க சொல்றபடி மரியாதையீனமாக கழி கதைக்கிறார் என்ற விஷயம் அது ஒரு கல்வி மேன்மை கருதி செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது அதை மேற்கொண்டிருக்கிற ஒரு வலயக்கல்வி பணிப்பாளரை நீக்கிறதுக்கு அது போதுமானதா? கடுபடியாக நடக்கிறார், மரியாதையீனமாக கதைக்கிறார் என்ற அந்த விஷயம் ஒருவரை அகற்றுவதற்கு போதுமானதா என்று நீங்கள் யோசிக்கணும்.
எங்களுக்குள்ள ஒரு கலந்துரையாடல் செய்கிறோம். செய்து நாங்கள் அதுக்குரிய சரியான தீர்வை நாங்கள் மூதூர் வலயத்துக்கு எது எல்லாம் ஆகவே அவற்றையெல்லாம் உள்வாங்கி நிர்வாக ரீதியாக எடுக்கப்பட்ட தீர்மானமாகத்தான் அந்த தீர்மானம் வெளியே வரும்.